Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான சோயா கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வர சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. அதிக டைம் விட வேண்டாங்க, தண்ணி வந்து அதிகமாக அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது சோயா வந்து பிஞ்சு வந்துடும். இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நார்மல் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசிட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த சோயாவை இதில் சேர்த்து இதுலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு சோயாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்து வற்றி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். இப்போ இதை வறுத்துட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக மட்டும். ஒரு அன்னாச்சி பூ, 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்து இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடணும், கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் விட்டுட்டு இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போனதும் இது கூட தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது இதோட கிரேவி டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட வறுத்து வச்சுருந்த சோயா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த பதத்துக்கு கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து திக்காக இருந்தால் தாங்க கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கடைசியாக சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும் போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் வந்து இதில் கிடைக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் திரும்ப நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்டான சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.